அவர்களுக்கு கல்லை தடுப்பதல்ல பிரச்சனை. சீமான் மக்களிடத்திலே போய் சேருகிறான், சீமானை வளர விட்டுறக்கூடாது. மாட்டோட பேசிக் கொண்டிருக்கிறான்ங்கிறாங்க. அதுக்கு அறிவு இருக்கு, அதோட பேசிட்டு இருக்கிறேன். உன்ன மாதிரி அறிவு கெட்ட பதர்களோட பேசி என்ன பண்ண? ஏ பைத்தியக்கார பதர்களா, உங்க பகுத்தறிவிலேயே என்ன சொல்றது, எச்சைக்காரி துப்ப. ஆடும் மாடும் இல்லாத, அதனுடைய கழிவும் சிறு நீரும் இல்லாது எப்படா மண் வளப்படும்? வளமான மண் எப்படா உருவாகும்? இலை தழை கழிவுகள், ஆடு மாடுகளின் கழிவுகள் இல்லாத எப்படா பூமி வளமான மண்ணா மாறும்? பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் எப்படி உருவாகும்? அந்த நுண்ணுயிர்களின் திரட்சி தான், கூட்டுதான் மண்ணின் வளம் என்பதை அறியாதவன்ட்ட போய் பேசி என்னடா பைத்தியக்கார பைத்தியக்கார.